ஜனவரி முப்பத்தி ஒன்று நற்செய்தி வாசகம். சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினருக்கு மதிப்பு உண்டு. மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தொழுகைக்கூட தலைவரின் வீட்டிலிருந்து புறப்பட்டு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகைக்கூடத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்! என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்! இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன்தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல்நலமுற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையைக் கண்டு அவர் வியப்புற்றார். அவர் சுற்றிலுமுள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். புறக்கணிப்புகளை கடந்து முன்னுக்கு வருவோம். நிகழ்வு. மேலை நாட்டில் ஒரு நாடக ஆசிரியர் இருந்தார். அவர் பல நல்ல நாடகங்களை எழுதினார். ஆனாலும் ஏனோ அவர் எழுதிய நாடகங்களை பதிப்பிக்க எந்த ஒரு பதிப்பகத்தாரும் முன்வரவில்லை. இதனால் சாப்பாட்டிற்கே மிகவும் கஷ்டப்பட்ட அந்த நாடக ஆசிரியர் மனமுடைந்து போய் தான் எழுதிய நாடகங்களை எல்லாம் ஒரு மூட்டையில் வைத்து கட்டி அதை ஒரு மளிகை கடைக்காரரிடம் எடைக்கு எடை விற்றுவிட்டார். மளிகை கடைக்காரரும் அவர் விற்ற ஏட்டிலிருந்து ஒவ்வொரு பக்கமாக கிழித்து பொட்டலம் போடத் தொடங்கினார். இதற்கிடையில் ஒரு நாள் மளிகை கடைக்காரர் அந்த ஏட்டிலிருந்து ஒரு பக்கத்தை கிழித்து பொட்டலம் போடும் பொழுது அதில் எழுதப்பட்டிருந்ததை தற்செயலாக வாசிக்க நேர்ந்தது. அப்பொழுதுதான் அவருக்கு தெரிந்தது, இத்தனை நாட்களும் தான் பொட்டலம் போடுவதற்கு பயன்படுத்தியது சாதாரண ஏடு கிடையாது, அற்புதமான நாடகங்கள் அடங்கியிருக்கின்ற ஏடு என்று. உடனே அவர் மிஞ்சிய ஏடுகளை சேகரித்து கொண்டு ஒரு நல்ல பதிப்பகத்தாரிடம் கொண்டு சென்று அவற்றை பதிப்பிக்குமாறு சிபாரிசு செய்தார்.
பதிப்ப பதிப்பகத்தாரும் அந்த ஏடுகளை படித்து பார்த்துவிட்டு இவற்றை கட்டாயம் பதிப்பிக்க வேண்டும் என்று ஏடுகளில் இருந்த நாடகங்களை எல்லாம் பதிப்பித்தனர். இதனால் அந்த நாடக ஆசிரியருக்கு பெயரும் புகழும் செல்வமும் கிடைத்தன. இப்படி மக்களால் தொடக்கத்தில் புறக்கணிக்கப்பட்டு பின்னாளில் மிகப்பெரிய நாடக ஆசிரியராக விளங்கியவர் வேறு யாரும் அல்ல, இப்சன் என்பவரே ஆவார். நாடகாசிரியர் இப்சனை போன்றுதான் இன்றைக்கு எத்தனையோ கலைஞர்கள், திறமைசாலிகள் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றார்கள். இவர்கள் அனைவரும் எல்லாம் கைகூடி வருகின்ற பொழுது பேரும் புகழும் பெறுவார்கள் என்பது உறுதி. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சொந்த ஊர் மக்களால் புறக்கணிக்கப்படுவதை குறித்து வாசிக்கின்றோம். இயேசு தம் சொந்த ஊரில் புறக்கணிக்கப்படுவது நமக்கு என்ன செய்தியை எடுத்து சொல்கின்றது என்பதை குறித்து இப்பொழுது நாம் சிந்தித்து பார்ப்போம். இயேசுவின் வெளி அடையாளங்களை வைத்து மதிப்பிட்ட அவருடைய சொந்த ஊர் மக்கள். இயேசு கப்பர்நாகுமிலிருந்து தன் சொந்த ஊராகிய நாசரேத்துக்கு வருகின்றார். அங்கு அவர் வழக்கம்போல் தொழுகை கூடத்திற்கு சென்று கற்பிக்க தொடங்கினார். இயேசுவின் போதனையை கேட்டு வியப்பில் ஆழ்ந்த மக்கள் சிறிது நேரத்திலேயே, இவர் தச்சர் அல்லவா, இவருடைய தாய் மரியாதானே என்று அவரை ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றார்கள். இயேசுவை அவருடைய சொந்த ஊர் மக்கள் புறக்கணித்ததற்கு மிக முக்கியமான காரணம் அவருடைய வெளித்தோற்றம் மற்றும் அவருடைய அருகாமையை என்று சொல்லலாம். மக்கள் இயேசுவை ஒரு சாதாரண மனிதராக, மரியின் மைந்தராக, தங்களோடு பழகியரா பழகியவராகவே பார்த்தார்கள். அதனால் அவர்கள் புலன்களுக்கு அப்பால் இருந்த உண்மைகளை காண தவறியவர்களாகவும் அவரை இறைமகன் என ஏற்றுக்கொள்ள தவறியவர்களாகவும் ஆனார்கள். இதனால் இயேசுவுக்கு எந்த ஓர் இழப்பும் ஏற்பட்டதா என்றால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் மக்களுக்கு மிக பெரிய இழப்பு ஏற்பட்டது. அது எப்படிப்பட்ட இழப்பு என்பதை தொடர்ந்து நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்பிக்கையின்மையால் நலம் பெறாமை. இயேசுவின் சொந்த மக்கள் அவர் மீது நம்பிக்கை கொள்ளாமல் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்ததைக் கண்டு இயேசு வியப்புறுகின்றார். இதற்கு முந்தைய பகுதியில், அதாவது மார்க் ஐந்து இருபத்தி ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று வரை உள்ள வசனங்களில், தொழுகைக்கூட தலைவரான யாயிரும் பன்னிரு ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்மணியும் இயேசுவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு இயேசுவிடமிருந்து ஆசியை பெறுகிறார்கள்.
பெறுவார்கள். ஆனால் இங்கு இயேசுவின் சொந்த ஊர் மக்கள் அவரிடம் நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கின்றார்கள். இதனால் இயேசு அங்கு உடல்நலமுற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து நலமாக்குவதை தவிர வேறு வல்ல செயல் எதுவும் செய்ய இயலவில்லை என்று வாசிக்கின்றோம். ஆம், மக்களுடைய நம்பிக்கையில்லாத தன்மை அவரை வல்ல செயலை செய்ய விடாமல் செய்து விடுகின்றது. அப்படியானால் நாம் இயேசுவிடமிருந்து நன்மைகளை பெற அவர் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்வது மிகவும் இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது. நாம் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்றோமா, அல்லது அவருடைய சொந்த ஊர் மக்களை போன்று அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றோமா? சிந்திப்போம். சிந்தனை: கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று. திருப்பாடல்கள் நூற்று பதினெட்டு இருபத்தி இரண்டாவது வசனம் என்கிறது இறைவார்த்தை. ஆகையால் நாம் இயேசுவை போன்று மக்களால் புறக்கணிக்கப்பட்டாலும் மனம் தளர்ந்து விடாமல் தொடர்ந்து முன்னேறி செல்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். ஆமீன்.